என்னப்பா, எல்லாரும் இப்பவே 2026 சனி பெயர்ச்சி பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க போல.
ஜோதிட உலகத்துல இதுதானே இப்போ ஹாட் டாபிக்.
ஆமாங்க, சனி பகவான்னாலே ஒரு தனி பயமும் மரியாதையும் எல்லாருக்கும் இருக்குல்ல. அதான் அடுத்த பெயர்ச்சி எப்போ நடக்கும், என்ன தேதின்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. உங்களுக்கு சரியான தேதி தெரியுமா?
கண்டிப்பா. வாக்கிய பஞ்சாங்க கணக்குப்படி இந்த முறை சனி பெயர்ச்சி ரொம்ப விசேஷமா அமையுது. 2026ஆம் வருஷம் மார்ச் மாசம் 29ஆம் தேதி இந்த பயிற்சி நடக்கப் போகுது.
ஓ, மார்ச் 29, 2026ஆ? நேரம் இப்போ?
அதுதான் இதுல ஹைலைட். அன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே சனி பகவானுக்கு உகந்த நாள். அன்னைக்கு விடியற்காலை 3:39 மணிக்கு பெயர்ச்சி நடக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை விடியற நேரம்னு சொல்லலாம்.
சனிக்கிழமையே பெயர்ச்சி நடக்கிறது ரொம்ப விசேஷம்தான். சரி, இப்போ அவரு கும்பராசில ஆட்சி பலத்தோட இருக்காரு. அடுத்து எங்க போறாரு?
கரெக்ட். இப்போ கும்பத்துல இருக்கிற நீதி தேவனான சனி பகவான் அங்கிருந்து விலகி மீன ராசிக்கு போறாரு. கும்பம் காற்று ராசினா மீனம் வந்து நீர் ராசி. அது மட்டும் இல்லாம மீனம் வந்து குருவோட வீடு. அதாவது ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிற இடத்துக்கு சனி பகவான் அடியெடுத்து வைக்கிறாரு.
ஓஹோ, அப்போ இது மிகப்பெரிய மாற்றமா இருக்கும் போலயே.
நிச்சயமா. சனி பயிற்சிங்கிறது சும்மா இல்ல. ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் ஒரு முறை நடக்கிற இந்த நிகழ்வு தனிப்பட்ட மனுஷங்க வாழ்க்கையில மட்டும் இல்லாம சமூகம், அரசியல், ஏன் உலக அளவுல கூட பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும் ஆற்றல் கொண்டது.
உண்மைதான். ஆனா ஒரு சந்தேகம். சனி பகவான் மீனராசிக்கு போறதால மீனராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்குமா, இல்ல மத்தவங்களுக்கும் உண்டா?
நல்ல கேள்வி. சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களை மட்டும் பாதிக்க மாட்டார். அவரோட பார்வை மத்த ராசியின் மேலையும் விழும். ஜோதிடத்துல சனியோட 3, 7 மற்றும் 10ஆம் பார்வைகள் ரொம்ப முக்கியம். அதனால இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே அவங்க அவங்க கர்மாவுக்கு ஏத்த மாதிரி பலன்களும் மாற்றங்களும் கண்டிப்பா இருக்கும்.
சூப்பர். அப்போ ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் என்னென்னு நம்ம விரிவா பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கலாம். 12 ராசிக்கான பலன்களை அலசி ஆராயறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆமா மக்களே, இந்த மாதிரி பயனுள்ள ஜோதிட தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
சரியா சொன்னீங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவா பார்க்கலாம்.
என்னப்பா ரொம்ப யோசனையா இருக்க? என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லப்பா, இந்த 2026 சனிப்பெயர்ச்சி வருதுல்ல, நான் வேற மிதுன ராசி. பொதுவாகவே சனினாலே பயமா இருக்கு. அதுவும் இந்த முறை 10ஆம் இடத்துக்கு வராருன்னு சொல்றாங்க. அதான் என் நிலைமை எப்படி இருக்குமோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட, இதுக்கா கவலைப்படுற? பயப்பட ஒன்னும் இல்ல. சனி பகவான் 10ஆம் இடத்துல, அதாவது கர்மஸ்தானத்துல சஞ்சரிக்க போறாரு. இது தொழில் ஸ்தானம். மிதுன ராசிக்கு இது ஒரு முக்கியமான காலகட்டம்.
நான் தெளிவா சொல்றேன் கேளு. சனி 10ல உட்காந்து அங்கிருந்து 12ஆம் வீடு, 4ஆம் வீடு, அப்புறம் 7ஆம் வீட்டை பாப்பாரு. இதுல பாசிட்டிவும் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு.
அப்படியா? முதல்ல குடும்ப விஷயத்த சொல்லுப்பா. வீட்ல நிம்மதி இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும். ஆனா கொஞ்சம் பொறுமை தேவை. சனி தன்னோட 10ஆம் பார்வையால உங்க 7ஆம் வீட்டை, கலத்திர ஸ்தானத்தை பாக்கறாரு. இதனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதுக்காக பயப்பட வேண்டாம், இதெல்லாம் நிரந்தரமில்ல. விட்டு கொடுப்பவர் கெட்டுப் போவதில்லைன்னு சொல்ற மாதிரி நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனா வாழ்க்கை சுமூகமா இருக்கும்.
புரியுது. அப்போ வீட்ல மத்தவங்க உடல்நிலை?
அங்கதான் நீ கொஞ்சம் உஷாரா இருக்கணும். சனியோட பார்வை 4ஆம் வீட்டு சுகஸ்தானம் அல்லது மாத்ருஸ்தானம் மேல விழுது. இதனால அம்மா வழி உறவுகள்ல சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். முக்கியமா அம்மாவுக்கோ இல்ல தாய் மாமனுக்கோ உடல்நிலையில சின்ன தொந்தரவுகள் வரலாம். வயசானவங்க வீட்ல இருந்தா அவங்க ஆரோக்கியத்துல நீங்க கூடுதல் கவனம் செலுத்தணும்.
சரிப்பா, எனக்கு இப்போ பெரிய கவலையே என் தொழில், கெரியர் தான். வேலை பளு எப்படி இருக்கும்? புதுசா தொழில் தொடங்கலாமா?
மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி வரது கர்ம சனின்னு சொல்வாங்க. வேலை பளு கண்டிப்பா அதிகமாகும். நீங்க சாதாரணமா போடுற உழைப்ப விட 2 மடங்கு உழைக்க வேண்டியிருக்கும். ஆபீஸ்ல பதவி உயர்வு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். சில நேரத்துல நாம இவ்ளோ கஷ்டப்படுறோமே, அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு தோணும்.
அச்சச்சோ, அப்போ புது முயற்சி எதுவும் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம், ஆனா அவசரப்படக்கூடாது. கூட்டாளிங்க வச்சு தொழில் பண்ணும்போது 7ஆம் இடத்தை சனி பாக்குறதால கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் முழுசா நம்பாம எல்லாத்தையும் ரிட்டன் டாக்குமெண்டா வச்சுக்கிறது நல்லது. ஆனா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, சனி பகவான் உழைப்புக்கேத்த ஊதியத்தை என்னைக்கும் மறுக்க மாட்டாரு. நீ நேர்மையா உழைச்சா நிச்சயம் பெரிய லெவலுக்கு போவ.
சரி, அப்போ பணவரவு எப்படி இருக்கும்? கையில காசு தங்குமா?
இங்க தான் நீ கொஞ்சம் பிளான் பண்ணணும். சனி 3ஆம் பார்வையால 12ஆம் வீட்டை விரயஸ்தானத்தை பாக்குறாரு. இதனால சுப விரயங்கள் நடக்கும். அதாவது வீட்டை புதுப்பிக்கிறது, வண்டி வாங்குறது, இல்லனா மெடிக்கல் செலவுகள்னு காசு வெளியே போகும். தேவையில்லாத செலவை குறைச்சு சேமிப்புல கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். புதுசா கடன் வாங்குறத தவிர்த்துரு. ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் பெரிய முதலீடு பண்றப்போ நிபுணர்களோட ஆலோசனை இல்லாம இறங்காத.
ஓஹோ, ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்ற?
10ஆம் இடத்துல சனி சில நேரத்துல வேலை பளுவால மன அழுத்தம் கொடுப்பாரு. அப்புறம் 4ஆம் இடத்தை பாக்குறதால நெஞ்சு சளி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட சின்ன உபாதைகள் வரலாம். 10ஆம் வீடுங்கிறது முழங்காலையும் குறிக்கும். சோ மூட்டு வலி வராம பாத்துக்கோ. சரியான நேரத்துக்கு சாப்பாடு, கொஞ்சம் யோகா, வாக்கிங் போனாலே இதை சமாளிச்சிடலாம்.
குழந்தைங்க விஷயம்?
அவங்க படிப்பெல்லாம் எப்படி இருக்கும்?
குழந்தைங்க படிப்புல கொஞ்சம் மந்த நிலை வரலாம். ஆனா நீங்க அவங்க கூட உட்கார்ந்து பேசி அவங்க பிரச்சனைய புரிஞ்சுக்கிட்டா சரியாயிடும். அவங்க எதிர்காலத்துக்காக நீங்க கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி சூழல் வரும். ஆனா சரியான வழிகாட்டுதல் கொடுத்தா அவங்க ஜெயிச்சிருவாங்க.
கடைசியா ஒன்னு, வெளிநாடு போற யோகம் இருக்கா?
நல்ல கேள்வி. 12ஆம் வீட்டை சனி பாக்குறதால வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா வீசா கிடைக்கிறதுலயோ டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்றதுலயோ சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படலாம். ஆன்லைன் சுற்றுலா போறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ரொம்ப நன்றிப்பா. நீ சொன்னதை வச்சு பார்த்தா இது கொஞ்சம் சவாலான காலம்தான். ஆனா உழைச்சா முன்னேறலான்னு புரியுது.
துல்லியமா புரிஞ்சுகிட்ட. சனி பகவான் நீதிமான். யாருக்கு என்ன குடுக்கணுமோ அத கரெக்டா குடுப்பாரு. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடோ இல்ல காக்கைக்கு அன்னம் வைக்கிறதோ மனசுக்கு நிம்மதி தரும். தைரியமா இரு, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
கண்டிப்பாப்பா, மனசுக்கு இப்ப கொஞ்சம் தெம்பா இருக்கு. நான் பார்த்து நடந்துக்கிறேன். நன்றி.
சார், நீங்க சொன்ன இந்த பலன்கள்லாம் கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம். இது எல்லாருக்கும் 100% அப்படியே நடக்குமா?
நல்ல கேள்வி. நான் இப்ப சொன்னது எல்லாமே பொது பலன்கள். அதாவது கோச்சார ரீதியா சனி பகவான் எங்க இருக்கார் அப்படிங்கறத வச்சு கணிக்கப்பட்டது.
ஓ, அப்போ தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா. அவங்கவுங்க சுய ஜாதகத்துல கிரகநிலை எப்படி இருக்கு, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு பெரிய மாற்றம்னால நான் சொன்னதுல பெரும்பான்மையான விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும். ஒரு 70-80% இதோட தாக்கம் நிச்சயமா இருக்கும்.
தெளிவா புரிஞ்சுதுங்க. நேர்களே, சார் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.
முக்கியமா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போதான் நாங்க அடுத்தடுத்து போடுற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
சரியா சொன்னீங்க. வரப்போற இந்த சனிப்பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் பெரிய வெற்றியை தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.